நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர். நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே, நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
இவர் யார் என்கிற இந்த புதிய பகுதிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களை நாங்கள் அழைக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இப்படி சொல்கிறார், தம்மையே நீதிமான் என்று சொல்கிறவன் இன்னும் மற்றவர்களை துச்சமாக எண்ணுகிற பரிசேயர்களைப் போலவும் சதுசேயர்களைப் போலவும் இருக்கிறார்கள். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டிலே போஜனம் பண்ணுவதற்கு அமர்ந்திருந்த போது அநேக வரி வசூலிக்கிறவர்களும் பாவிகளும் அவர் பந்தியிலே வந்து அமர்ந்தார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய முகத்திலே எந்த ஒரு வெறுப்பையோ கோபத்தையோ காண்பிக்கவில்லை. அப்பொழுது சாஸ்திரிகளும் பரிசேயர்களும் இப்படி சொல்ல ஆரம்பித்தார்கள், இவர் பாவிகளோடு போஜனம் பண்ணுகிறார் என்று. அவர் அவர்களை ஏன் வெறுக்காமல் தவிர்க்காமல் இருக்கிறார்? அவர்களிடத்திலிருந்து ஏன் தூரமாகாதிருக்கிறார்? ஆம், இது சத்தியம். உலகத்தில் உள்ள பிரஸ்தாபமான ஐஸ்வர்யமான மனிதர்கள் தம்மிடத்திலே அதிக கூட்டத்தை சேர்த்துக் கொள்வார்கள். தேவைகள் மத்தியில் இருக்கிறவர்களும் ஏமாற்றப்பட்டவர்களும் சமுதாயத்திலே தாழ்த்தப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்க்க விரும்புகிறதில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் அப்படி செய்ததில்லை. சமுதாயத்தின் மூலமாய் தள்ளப்பட்டவர்கள், வெறுக்கப்பட்டவர்கள், இன்னும் ஒதுக்கப்பட்டவர்களை தம்மிடத்திலிருந்து அவர் ஒருபோதும் தள்ளினதில்லை. குஷ்டரோகி, பாவிகள், வரி வசூலிக்கிறவர்கள், விபச்சாரர்கள், இப்படிப்பட்ட அயோக்கியமான தகுதியில்லாத மனுஷர்களை தம்மிடத்திலே வருவதற்கு அனுமதி கொடுத்தார். அவர் அவர்களை தொட்டார், அவர்களும் அவரை தொடும்படி அனுமதித்தார். கிறிஸ்தவர்களுடைய சரித்திரத்தை நாம் பார்த்தால் நம்மளால் காண முடிகிறது, யாரையெல்லாம் இந்த உலகம் தள்ளி வைத்ததோ அவர்களை தேவனுடைய ஜனங்கள் தம்மிடம் சேர்த்து கொண்டார்கள், அன்பு காண்பித்தார்கள், கனப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த சமுதாயம் உங்களை தள்ளுகிறதா? இன்றைக்கு இந்த உலகம் உங்களை ஈனமாக பார்க்கிறதா? உங்களை இன்றைய சமுதாயம் தொல்லை பண்ணுகிறதா? அப்படி இருக்குமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்டவர்களை தம்மிடம் அழைக்கிறார். அவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள். பிரியமானவர்களே, வாருங்கள். பாவிகளை அழைக்கிற அந்த தேவனிடத்திலே நாம் செல்வோம். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். இன்னும் அவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.